Rajinikanth அவர்களின் Batsha, Karthik அவர்களின் Mettukudi, அஜித் அவர்களின் Citizen போன்ற படங்கள் முன்னணி கதாநாயகியாக உயர்த்தியது. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பெங்காலி, பஞ்சாபி, மராத்தி என இந்தியாவின் அனைத்து மொழி திரைப்படங்களில் நடித்தவர். இவருடைய உயரமும் அளவுக்கு அடங்காத அழகும் வனப்பும் ரசிகர்களை தியேட்டருக்கு அழைத்து வந்தது. நக்மா நடிக்கிறார் என்றால் அதற்கென்று திரையரங்குகளை மொய்த்த ரசிகர்கள் கூட்டம் 1990களில் உண்டு. இந்தியாவின் அனைத்து மொழிகளிலும் நடித்த மாபெரும் நடிகை, நடிகை ஜோதிகா அவர்களின் சகோதரி என பல பெயர்களுக்கு புகழ்களுக்கு சொந்தக்காரர் நடிகை நக்மா அவர்களின் வரலாறை காணலாம். நடிகை நக்மா அவர்கள் 1974ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் நந்திதா. அவரது தந்தை அரவிந்த் மொரார்ஜி. அவரது முன்னோர்கள் ஜெய்சல்மேரை சேர்ந்தவர்கள். பின்னர் குஜராத், போர்பந்தர் மற்றும் இறுதியாக மும்பை என மாறி மாறி குடிபெயர்ந்தனர். அவரது தாத்தா கோகுல்தாஸ் மொரார்ஜி கப்பல், ஜவுளி, விவசாயம் மற்றும் மருத்துவ தொழில்களில் புகழ்பெற்ற தொழிலதிபர். அவரது தாயார் சீமா முதலில் ஷாமா காசி என்று பெயரிடப்பட்டிருந்தார். காசி அவர்கள் சுதந்திர போராட்ட குடும்பத்தை சேர்ந்தவர், ஒரு முஸ்லிம் குடும்பத்தை சேர்ந்தவர். 1969ஆம் ஆண்டில் மும்பையில் உள்ள CCI கிளப்பில் மொரார்ஜியை மணந்தார். ஆனால் 1974ஆம் ஆண்டு அவரிடம் பிரிந்தார். ஆகஸ்ட் 1974இல் மொரார்ஜியை விவாகரத்து செய்த பிறகு நக்மாவின் தாயார் மார்ச் மாதம் 1975ஆம் ஆண்டில் திரைப்பட தயாரிப்பாளரான சந்தர் சதானாவை மணந்தார். அவருக்கு 3 குழந்தைகள் இருந்தனர். 2 மகள்கள் உள்பட நடிகைகள் ஜோதிகா மற்றும் ரோஷினி. நக்மா அவர்கள் தனது பள்ளி படிப்பை மும்பையில் உள்ள மவுண்ட் மேரி கான்வென்ட்டில் உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். மும்பை பல்கலைக்கழகத்தில் தேசிய கல்லூரியில் வணிகவியல் இளங்கலை பட்டமும் பெற்றவர். நடிகை நக்மா அவர்கள் முதன் முதலில் சல்மான் கான் அவர்களுடன் இந்தி சினிமா துறையில் அறிமுகமானார். ஏ ரெபல் ஃபார் லவ் என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகிய அறிமுகமான அவர் மாபெரும் ஹிட்டு படமாக அது அமைந்தது. அதனைத் தொடர்ந்து கரிஷ்மா கபூருடன் 1994இல் அஜய் தேவ்கன் மற்றும் அக்ஷய்குமார் ஆகியோருடன் ஷஹாக் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து புகழ் பெற்றார். இந்த படங்களைத் தொடர்ந்து தனது தோழி திவ்யா பாரதியின் விருப்பப்படி தெலுங்கு மற்றும் தமிழ் படங்களில் நடிக்க வாய்ப்புகள் தேடினார். அதேபோன்று பல மொழி திரைப்படங்களில் நடிப்பதற்கு அவருக்கு வாய்ப்பு வந்தது. தெலுங்கு படங்களில் சிரஞ்சீவி அவர்களுடன் கரானா மொகுடு, நாகார்ஜுனா அவர்களுடன் அக்னேரியுடன் அல்லரி அல்லுடு மற்றும் என்.டி. ராமராவ், மோகன் பாபுவுடன் மேஜர் சந்திரகாந்த் ஆகியவை பல படங்களில் அவர் நடித்தார். தமிழ் படங்களில் prabhudeva வுடன் kathalan, Rajinikanth அவர்களுடன் பாட்ஷா, சத்யராஜ் அவர்களுடன் வில்லாதி வில்லன் ஆகிய திரைப்படங்களில் நடித்து தமிழ் சினிமாவின் தனி முத்திரை பதித்தார். கிட்டத்தட்ட 90களில் அறிமுகமான நக்மா அவர்கள் 2000 ஆண்டு வரை 10 ஆண்டுகள் இந்திய சினிமாவின் அனைத்து மொழிகளிலும் முன்னணி கதாநாயகியாக திகழ்ந்தார். பிறகு மும்பைக்கு திரும்பிய அவர் 2000களில் சல்மேரா பாய் போன்ற இந்தி திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்தார். இது அவரை முன்னாள் இணை நடிகர்களான கரிஷ்மா கபூர், சல்மான் கான் மற்றும் சஞ்சய் தத் ஆகியோருடன் மீண்டும் இணைத்தது. மும்பையில் தங்கியிருந்த போது அவர் அல்லரி ராமுடு மற்றும் சிட்டிசன் போன்ற சில தெலுங்கு மற்றும் தமிழ் படங்களில் தொடர்ந்து நடித்தார். சதுரங்கம் உள்பட சில மலையாள படங்களில் முன்னணி பாத்திரங்களிலும் நடித்தார். பிக் பாஸின் பங்கேற்பாளர் ரவிகிருஷ்ணனுடன் படங்கள் உள்பட போஜ்புரி படங்களில் நக்மா நடித்துள்ளார். துல்ஹா மிலால் தில்டரில் நடிப்பதற்காக 2005ஆம் ஆண்டு போஜ்புரி திரைப்பட விருதுகளில் சிறந்த நடிகைக்கான விருதையும் வென்றார். 2006ஆம் ஆண்டில் கங்கா அவர் அமிதாப் பச்சன் மற்றும் ஹேமா மாலினிக்கு ஜோடியாக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். போஜ்புரி படங்களுக்கு மாறியது ஏன் என்று கேட்டபோது, நான் வெவ்வேறு மொழிகளில் படங்களில் நடிக்க விரும்பினேன். ஏற்கனவே 10 மொழியில் படங்கள் செய்துள்ளேன். எனது முதல் போஜ்புரி படம் பண்டிட்ஜி படாயின் பியா கப் கேஹி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அதன் பிறகு பல வாய்ப்புகள் எனக்கு வந்தது. அந்த நன்றிக்காக நான் மீண்டும் போஜ்புரி படங்களில் நடிக்க கவனம் செலுத்துகிறேன் என அவர் கூறியிருக்கின்றார். 2007இல் தி ஹிந்து டில்லியில் நேர்காணல் செய்தபோது போஜ்புரி திரைப்படங்களில் கவனம் செலுத்துவதற்கான தனது முடிவிற்கு மற்றொரு முக்கிய காரணம் அது அரசியல் பிரச்சாரத்துக்காக உதவும் என்றும் குறிப்பிட்டார். 2006ஆம் ஆண்டில் அவர் தனது பஞ்சாபி திரைப்படத்தில் அறிமுகமானார். ஏக் ஜிந்த் ஏக் ஜான் படத்தில் ராஜ் பப்பருடன் நடித்தார். செப்டம்பர் மாதம் 2006இல் ஒரு மிட் டே நேர்காணலில் தனது வாழ்க்கையை பற்றி நக்மா கூறினார். நான் 9 மொழிகளை கற்றுக்கொண்டேன். அதனால் எல்லா மொழிகளிலும் திரைப்படங்கள் நடிக்க விரும்புகிறேன். இந்தி திரையுலகில் நான் ஒரு மிகப்பெரிய பீரியட் த்ரில்லரில் கையெழுத்திட்டிருக்கின்றேன். உள்ளடக்கத்துடன் பலவிதமான பாத்திரங்களை நான் நடித்து வருகின்றேன் என்று கூறினார். அதாவது சமூகத்துக்கு உகந்த கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வருவதாக அவர் கூறினார். மார்ச் 2007ஆம் ஆண்டில் அவர் ஈடுபட்டிருந்த பல போஜ்புரி திரைப்படங்களை முடிப்பதில் தனது அர்ப்பணிப்பை குறிப்பிட்டார். அதாவது அதிகமான போஜ்புரி படங்களில் அவர் நடித்தார்.
2004 போது மக்களவைத் தேர்தலில் ஹைதராபாத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வேட்பாளராக அவர் நிறுத்தப்பட்டார். ஆனால் 2004 காங்கிரஸில் சேர முடிவு செய்து ஆந்திராவில் பிரச்சாரம் செய்தார். மதச்சார்பின்மை மற்றும் ஏழை மற்றும் நலிந்த பிரிவினரின் நலனுக்காக காங்கிரஸ் கட்சியின் அர்ப்பணிப்பு தனக்கு சேருவதற்கான காரணம் என்று அவர் குறிப்பிட்டார். பின்னர் காங்கிரஸில் சேர்ந்த பிறகு ராஜீவ்காந்தி மீது கொண்ட அபிமானத்தின் காரணமாக முதலில் காங்கிரஸ் கட்சியை ஆதரிப்பதாக நக்மா கூறியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2014 மக்களவைத் தேர்தலில் மீரட்டில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டு 42,911 வாக்குகளுடன் 4வது இடத்தை பெற்றார். அதில் அவர் தனது டெபாசிட்டையும் இழந்தார். 2006 ஆண்டு ஒரு நேர்காணலில் அது தனது குடும்ப வரலாறு மற்றும் அவரது அரசியல் செயல்பாட்டுக்கு இடையே நேரடி தொடர்பை ஏற்படுத்தின என்று, அம்மா முஸ்லிம் மற்றும் அப்பா இந்து என்று நாங்கள் எல்லா மதங்களையும் மதித்து வளர்க்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்துவின் அன்பை நான் தனிப்பட்ட முறையில் அனுபவித்தேன். ஆரம்பகால மற்றும் அவரது தனித்துவம் மற்றும் தன்னை ஒரு கிறிஸ்துவராக அடையாளப்படுத்தியது என்று மதத்துக்கு அப்பாற்பட்ட குடும்பம் எங்கள் குடும்பம் என்பதை அவர் வெளிப்படுத்தினார். வகுப்புவாத கலவரங்கள் என்னை வேதனைப்படுத்தியது. நான் ஏதாவது செய்ய விரும்பினேன். அதனால் தான் அரசியலில் சேர்ந்தேன் என்று கூறினார். 2003 ஆண்டு இந்தியாவின் லோக்சபாவுக்கு போட்டியிடும் வாய்ப்பை அவர் நிராகரிக்க வேண்டியதாக இருந்தது. நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்றால் எனது தொகுதிக்கு 100% கொடுக்க வேண்டும். அந்த நேரத்தில் என்னால் முடியவில்லை என்று அறிவித்தார். 2007 ஹிந்துஸ்தான் டைம்ஸுக்கு அளித்த பேட்டியில் இவ்வாறு அவர் கூறியிருக்கின்றார். 2015 ஆண்டில் அகில இந்திய மகிழா காங்கிரசின் பொதுச் செயலாளராகவும் அவர் நியமிக்கப்பட்டார். இவ்வாறு சினிமாவில் தன் நடிகையாக வாழ்க்கையை தொடங்கிய அவர் அரசியலிலும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளராக உயரும் அளவிற்கு உயர்ந்தார். நடிகை நக்மா அவர்கள் தமிழ் சினிமாவில் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களை காணலாம். 1994 ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கிய prabhudeva கதாநாயகனாக நடித்த kathalan திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்திற்கு பிலிம்பேர் விருது கிடைத்தது. 1995 ஆண்டு மாபெரும் வெற்றி படமாக அமைந்த Rajinikanth அவர்கள் நடித்த பாட்ஷா திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டு ரகசிய போலீஸ், வில்லாதி வில்லன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். வில்லாதி வில்லன் திரைப்படத்தில் சத்யராஜ் கதாநாயகனாக நடித்திருந்தார். 1996 ஆண்டு லவ் பேர்ட்ஸ் படத்திலும், 1996 அதே ஆண்டு Karthik நடித்து சுந்தர்சி இயக்கிய Mettukudi திரைப்படத்தில் நடித்தார். 1997 ஆண்டு ஜானகிராமன் என்ற திரைப்படத்திலும், 1997 அதே ஆண்டு பெரியதம்பி, மீண்டும் Karthik குடன் பிஸ்தா, அரவிந்தன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார்.
1998ஆம் ஆண்டு வேட்டியை மடிச்சுக்கிட்டு திரைப்படத்தில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு அஜித் அவர்கள் கேரியரில் முக்கிய படமாக விளங்கிய சிட்டிசன் திரைப்படத்தில் நடித்தார். 2001 அதே ஆண்டு மீண்டும் அஜித் அவருடன் தீனா திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு பல முன்னணி கதாநாயகருடன் நடித்து தமிழ் சினிமாவிலும் தன் முன்னணி நடிகையாக தன்னை நிரூபித்தார். 90 2000களில் இவருக்கென்று பல இளைஞர்கள், ரசிகர்கள், கல்லூரி மாணவர்கள் என பல ரசிகர்கள் பட்டாளங்கள் இருந்தன. அதற்கு காரணம் அருமையான நடிப்பும் அத்துமீறிய அழகும். திரையில் வந்து அவர் நின்றால் ஒரு பெரிய தாமரைப்பூ மலர்ந்தது போன்ற ஒரு அழகு தெரியும். அந்த அளவிற்கு ஒரு அழகான கதாநாயகி நடிகை நக்மா அவர்கள். சினிமாவில் தன் அழகாலும் தன் திறமையாலும் தனக்கென தனி முத்திரை பதித்த நக்மா அவர்களின் புகழும் இந்த திரையுலகம் இருக்கும் வரை தமிழ் சினிமாவில் தனி அடையாளத்தோடு இருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.